வணக்கம் and welcome back to our channel Voice of Ilak. Santhana Bharathi இயக்கத்துல கமலஹாசன் நடிச்சு 1991ஆம் வருடம் வெளிவந்த திரைப்படம் தான் குணா. இந்த படத்துல ரோஷினி அப்படிங்கிற ஒரு புது பொண்ணை கதாநாயகி அறிமுகம் செஞ்சிருந்தார் கமலஹாசன். கூடவே ரேகா, ஜனகராஜ், எஸ்பிபி அப்படின்னு பலரும் நடிச்சிருந்தாங்க. இளையராஜா இந்த படத்துக்கு இசையமைச்சிருந்தார். இந்த படத்தோடைய மணிரத்னத்தோடைய இயக்கத்துல ரஜினி, மம்முட்டி நடிச்சு உருவான தளபதி படமும் வெளியாச்சு. தளபதி படம் ஓரளவுக்கு வசூலை வாங்கிடுச்சு. ஆனா குணா படம் பாக்ஸ் ஆபீஸ்ல தோல்வி அடைஞ்சிச்சு. ஏன்னா அது ஒரு கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு கலை படமா இருந்துச்சு. கமல் ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தாலும் பொதுவான ரசிகர்களை இந்த படம் கவரல. அதே நேரம் 33 வருஷங்கள் கழிச்சு இப்போ மஞ்சும்மெல் பாய்ஸ் படம் மூலமா எல்லாருமே குணா படத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மலையாள மொழியில உருவாகி இருக்கக்கூடிய இந்த மஞ்சும்மெல் பாய்ஸ் திரைப்படம் ரசிகர்கள் கிட்ட பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. உலகம் முழுவதும் 150 கோடிக்கும் மேல இந்த படம் வசூல் செஞ்சிருக்கு. அதோட தமிழகத்துல இந்த படம் 20 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த ஒரு மலையாள திரைப்படமும் தமிழகத்துல இவ்வளவு வசூல் செஞ்சது கிடையாது. அதே போல மஞ்சும்மெல் பாய்ஸ் போல எந்த மலையாள படமும் இது வரைக்கும் அதிக வசூலை வாங்கவும் இல்லை. அதனால இந்த வெற்றியை படக்குழு கொண்டாடிட்டு வராங்க. கமலஹாசனுடைய தீவிர ரசிகர் தான் நடிகர் ரஜினிகாந்த். கமலுடைய எந்த படம் வெளியானாலும் அதை பார்த்துருவார். கமல் நடிப்புல வெளிவந்த ஹேராம் படத்தை 20 தடவைக்கும் மேல பார்த்ததா சொல்லியிருக்கார். அதே போல நாயகன் படத்தை பார்த்துட்டு தொலைபேசியில கமல் அழைச்சி வெகுவா பாராட்டியும் இருக்கார். அபூர்வ சகோதரர்கள் படம் பார்த்துட்டு நைட் 2 மணிக்கு கமல் வீட்டுக்கு போயிட்டு அவரை பாராட்டி தான் வந்தாராம் நடிகர் ரஜினிகாந்த். குணா படம் பார்த்துட்டு அந்த படத்தோட இயக்குனர் சந்தான பாரதி கிட்ட, என்னை வச்சுலாம் குணா மாதிரி ஒரு படம் பண்ண மாட்டீங்களா, நான் அதுக்கு செட் ஆக மாட்டேனோ அப்படின்னு கேட்டும் இருக்கார். இதை சந்தான பாரதியை ஒரு பேட்டியில சொல்லியும் இருக்கார்.